விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீங்க கடந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில நீச்சம் அடைஞ்சு நின்னார். அவர் நீச்சம் அடையும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் எதுவுமே பலனளிக்கலன்னு சொல்லலாம். உங்களுடைய வேகம், உங்களுடைய செயல், உங்களுடைய ஆற்றல், உங்களுக்குரிய வாய்ப்புகள் எல்லாமே ஒவ்வொரு முறையும் ஓகே ஆகிற மாதிரி வரும். பட் கடைசி நேரத்துல பார்த்தா அது அப்படியே ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு நிலைமை. அதை நாம் எடுத்து செய்தாலும் நீங்க எடுத்து இறங்கி செய்யக்கூடிய அந்த ஹெவி, ஓப்பனா சொல்லணும், ஹார்ட் ஒர்க்கு பிளஸ் அந்த எஃபர்ட் மற்றவங்க அதுல கொஞ்சமா போட்டு அது சக்சஸ்ஃபுல் அடைஞ்சிட்டு போயிடுறாங்க. பட் நீங்க அதை மிஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. மிஸ் பண்ணி பண்ணி இல்லை, மிஸ் ஆயிட்டே இருந்தது அந்த லெவலுக்குன்னு சொல்லலாம். ஏன் இந்த நிலை அப்படின்னு சொல்லணும்னா, ஒரு புறம் அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனின்றது அஷ்டம சனியில பாதி. அப்போ அர்த்தாஷ்டம சனின்றது மன உளைச்சலை கொடுக்கும். அந்த மன உளைச்சல் ரீதியில உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பா ஐந்தாம் வீட்டில் இருந்த ராகு, ஐந்தில் ராகு நிற்கும் பொழுது என்ன ஆகும்னா, உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள், உங்களுடைய லட்சியங்களை தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்க முயற்சிகளை ஏதோ ஒரு விதத்துல பிரேக் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாலும் அந்த ரிஸ்க் ஏதோ ஒரு விதத்துல டிராப் ஆகிட்டே இருந்தது. அது மட்டும் இல்ல, ஒரு காலகட்டங்களில் உங்க முயற்சிகள் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய அளவுக்கு இருந்தும், பட் அது வந்த வேகத்துக்கு நல்ல ரீச் ஆயிருக்கணும். ஆனா என்ன நடந்ததுன்னே தெரியல. சரிவுகள் ஆனதனுடைய விளைவுகள், தேவையில்லாத நெருக்கடிகள், பண கொடுக்கல் வாங்கல் எல்லா விதத்திலையும் முடக்கடியாகி இதனுடைய விளைவுகள் இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள் உருவாகி, இதை எப்படி நாம சரி பண்றது, அடுத்த கட்டத்துக்கு எப்படி போறதுன்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ உங்களுக்கான கிரக பயிற்சிகளில் சனி அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகி போயிட்டார். ஒண்ணு, அது நல்ல விஷயம். அடுத்தது விரையாதிபதி சுக்கிரன் இப்போ உங்களுக்கு இந்த மாதம் தொடங்கும் பொழுதே ஆறாம் இடத்துல இருக்க போறார். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி நீச்சம் பெற்று செவ்வாய் இருந்தவர், அவர் அழகா இப்போ 10ஆம் பாவத்திற்கு உங்களுக்கு சூரிய பகவானது வீட்டிற்கு வரார். சூரியனும் பிளஸ் செவ்வாயும் ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் ஆனாலே அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்சிடும். எப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் கடந்த காலகட்டங்கள் மிஸ் ஆயிருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களால செய்யாத தவறுகளுக்கு நீங்க பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளா இருந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு நிலைகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்க சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த செவ்வாய் பிளஸ் சூரியனுடைய வீட்டில நிற்கும் பொழுது அரசு உத்தியோகத்துல ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி அரசு உத்தியோகத்திற்குரிய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதற்குரிய குரூப் எக்ஸாம் 1 hour, அதாவது மற்ற விஷயங்களில் இறங்கி நான் முயற்சிகள் பண்றேன், பரீட்சை எழுதுறேன், ஆல்ரெடி டெம்பரவரியா அதுல இருக்கிறேன், அது எனக்கு பர்மனன்டட் ஆகலை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது இந்த நேரத்துல கிளிக் ஆயிடும். கவலையே வேண்டியதில்லை. போல்டா இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு நல்ல, இத்தனை நாளா உங்களால மத்தவங்க வளர்ந்து வந்தாங்க, இப்ப நீங்க வளர போறீங்க, உங்களுக்கு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்க போறீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை காலகட்டமா நீங்க எதிர்பார்த்த அந்த இலக்கை நீங்க அடைய போறீங்க. புது முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. சில நட்புகள் உங்ககிட்ட வந்து நெருங்கி வந்து நிற்கும். அதை நீங்க பயன்படுத்தி வளர்ச்சி பாதையில செல்ல போறீங்க. இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான பாக்கியம். இதை சரியா பயன்படுத்துனீங்கன்னா இதனால ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமா உங்களுக்கு இருக்க போகுது. விருச்சிகராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில கடந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவான் பாருங்க அஷ்டமஸ்தானத்துல நிக்கிறாரே அப்படின்னு நினைச்ச ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கலாம். அதே நேரத்துல சனி பகவான் அங்க அமர்ந்து கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் பார்வையை உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்த்ததுனால உங்களுக்கு குடும்ப ரீதியில தேவையில்லாத மன அழுத்தங்களும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் கடந்த காலகட்டங்களில் வெவ்வேறு விதமான சிக்கல்களும் உங்களை வந்து அடைஞ்சிருக்கும். தான் பெற்ற பிள்ளைகளுடைய மூமெண்ட், அவருக்கு உங்களுக்குரிய ஆரோக்கிய ரீதியிலையும் கல்வி ரீதியிலையும் சில சரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பா சொல்லணும்னா அவர்களது திருமண முயற்சிகளுடைய தடைகள் மட்டும் இல்லாம திருமணத்திற்குரிய முயற்சிகள் எடுத்து அதுவும் அவங்களுடைய வாழ்க்கையில இப்ப பிரச்சனைகளா மாறக்கூடிய சில சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு அது எல்லாத்தையும் சரி செய்து அவங்களுக்குரிய அழகான வழியை தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு இலக்கை அவங்களுக்கு உருவாக்க போறீங்க. அவங்களுக்குரிய வேலை வாய்ப்புகளுக்கு கட்டின பணம் கைக்கு வரல, வேலையும் கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அதை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் விருச்சிகராசி என்பவர்களுக்கு சக்சஸ் அளிக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டுல தான் இருக்கிறேங்க, பட் எனக்குரிய அந்த வாய்ப்புகள் அதுக்குரிய மேன்மைகள் எல்லாத்தையும் நான் ரிஸ்க் எடுத்து பண்ணினாலும் என்னை விட கெப்பாசிட்டி இல்லாதவங்க நல்லா வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. பட் எனக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகளும் தேவையில்லாத சில சிக்கல்களால என்னுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி டவுன் ஆகி நிக்குது. சில பிரச்சனைகள் என்ன சூழ்ந்து நிக்குது. இதை விட்டு வெளியில வர முடியுமான்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், அழகா ரிலீஃப் ஆக போறீங்க, வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க. ஆனால் ராகு பகவானது பெயர்ச்சியால் 4ஆம் வீட்டிற்கு ராகு வந்து உட்கார்ந்து இருக்கிறார். ஆனா 10ல கேது உங்களுக்கு பவர்ஃபுல்லா வேலை செய்வார். இறங்குற எந்த வேலையா இருந்தாலும் முடிச்சு காட்டுவீங்க, சக்சஸ் அடைய போறீங்க. எப்பேற்பட்ட வேலையும் சாமர்த்தியமா முடிச்சு உங்களுடைய மூமெண்ட்டை கண்டு மத்தவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. அதுல மாற்றம் இல்லை. ஆனா 4ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவால ஆரோக்கிய விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. கடந்த காலகட்டங்களில் அதே இடத்துல சனி இருந்ததுனால ஆரோக்கிய ரீதியில நரம்பு, ஜவ்வு பிளஸ் எலும்பு இது சிலருக்கு தன் திசா புத்திகளை பொறுத்து ஒவ்வொரு இடத்துல கொடுத்துருக்கும். சிலருக்கு முட்டி, முழங்கால் பிளஸ் பாதம் இந்த மாதிரியான இடத்துல எல்லாமே இந்த பிரச்சனை கொடுத்துருக்கும். இன்னும் சிலருக்கு பேக், அதாவது உங்களுடைய கழுத்து ஜாயிண்ட், இந்த பிரச்சனை எல்லாமே இந்த ஷோல்டர்ல இருந்து முதுகு வரைக்கும் உங்க வேலையே செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்துருக்கும். அதனால இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே ரிலீஃப் ஆகக்கூடிய அளவுக்கு அதற்குரிய ஆலோசனைகள் கேட்டு அதற்குரிய முடிவுகள் எடுத்து அதில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டமா இது இருக்க போகுது. பட் சற்று எச்சரிக்கை, வண்டி வாகனங்கள் மற்றவங்களை நம்பி ஒரு நான் ஆச்சேன் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ போல்டா இறங்கி செயல்படுறதுல சற்று யோசிச்சு செயல்படுங்க. தனக்கு மிஞ்சி தான் தானம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சில விஷயங்களில் நமக்கு நம்ம சூழ்நிலைக்கு தகுந்தவாறு சில முடிவுகள் எடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பானதா இருக்கும். மேற்கொண்டு வீடு, மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். 100% வீடு கட்ட வாய்ப்புகள் கிடைக்கும். பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்குரிய வாய்ப்புகள் கிடைச்சா பயன்படுத்திக்கங்க. நான் ரொம்ப டைட்ல இருக்கிறேன், பிரச்சனையை விட்டு வெளியில் வந்தா போதும், நான் இங்க மத்தது செய்யறதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். வரக்கூடிய காலங்களில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதனால படிப்படியா உங்க பிரச்சனைகளை தீர்க்க போறீங்க. ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில நிக்க போறீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று உங்களை அலட்சியமா பார்த்தவங்க உங்க நட்பு கிடைக்குமான்னு இயங்கக்கூடிய நிலைகள் எல்லாம் மாறக்கூடிய சூழல்கள் இங்க தெரியுது. அதனுடைய ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கையோட எதுலையும் இறங்கி செயல்படுங்க. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். திருமண முயற்சிகள் கைகூடி வரும். புத்திர பாக்கியம் ரொம்ப நாளா இல்லை, கிடைக்கல, தடபடுது, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பட் எனக்கு அதற்குரிய ரிசல்ட் கிடைக்கலையேன்ற வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு 100% அதற்குரிய அருமையான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. முயற்சியை ஸ்ட்ராங்கா இறங்கி செயல்பட்டாலே அது உங்களுக்கு பெரிய லெவல்ல பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டினுடைய முயற்சிகளில் இருந்து புது தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, வேலையிலிருந்து நம்ம தொழிலை தொடங்கலாமான்னு நினைக்கிறவங்களுக்கும், தான் இருக்கிற இடத்துல ஒரு நல்ல பெனிஃபிட் இல்லை வேற எங்கேயாவது வேலைக்கு போலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனைகள் சரியாகி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு அருமையான காலமா இது அமைய போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கிடுவீங்க. மொத்தத்துல புது புது முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். அது மட்டுமல்ல, நான் இப்போ சொன்னதெல்லாம் அந்த உங்களுடைய கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம், அந்த ஜாதகத்துல திசா புத்திகள், அந்த திசா புத்திகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல இடத்துல இருக்கிறாங்களா, 6, 8, 12 மறைஞ்சிருக்கலாங்கன்ற பொறுத்து அந்த பலன்கள் மாறுபடும். அதுலயும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் 3 பரலுக்கு மேல இருந்துடணும். அந்த 3க்கு மேல இருந்துருச்சுன்னா டாப் லெவல்ல வேலை செய்யும். அது 6, 7 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடிச்ச மாதிரி. அதுவே 3க்கு 4க்கு கீழே 3, 2, 1 நல்லா இருந்துட்டா அப்படியே நெகட்டிவா மாறிடும். அது உங்களுக்கு பெரிய லெவல்ல டிராபேக் ஆயிடும். அதனால உங்க முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணா 100% சக்சஸ்ஃபுல் அடையும்.